திருச்சிற்றம்பலம். முருகப்பெருமானை நேரில் வரவழைக்கச் செய்யும் அருணகிரிநாத சுவாமிகள் அருளிய கந்தர் அநுபூதி பாடல் மற்றும் விளக்கம். இன்று பதிகம் 11. கூஹாயென என் கிளை கூடி அழ போகா வகை மெய் பொருள் பேசியவா நாகாச்சலவேலவனாலு கவி தியாகாசுரலோக சிகாமணியே. நாகாச்சலத்தில் இன்று திருச்செங்கோட்டு மலை மீது குடிகொண்டுள்ள வேலாயுத பெருமானே, நான்கு வகை கவி பாடும் ஆற்றலை அளிப்பவரே, தேவலோகத்தின் சிகாமணியே என்று சுற்றத்தார் ஒன்று கூடி கூஹா என்று கூச்சலிட்டு குழுமி ஒப்பாரி வைத்து அழுமாறு நான் இறந்து போகாதிருக்கும் வண்ணம் உயரிய மெய்ப்பொருள் பற்றி அறிவுரைகள் தந்தருளிய அற்புதம்தான் என்னே முருகப்பெருமானே. சேலத்தின் அருகில் உள்ள நகரம் திருச்செங்கோடு. அந்த நகரத்தின் மறுபெயர் நாகாச்சலம் ஆகும். ஆங்கு உள்ள ஒரு அழகிய மலையின் உச்சியில் அமைந்த கோவிலில் கந்தப்பெருமான் அனைவராலும் போற்றி தொழப்படுகிறார். அருணகிரியார் அவரது தல யாத்திரையின் போது சென்று தரிசித்த கோவில்களில் இது முக்கியமானது ஒன்று. இது அவர் மனத்தை கொள்ளை கொண்டது. இதற்கான காரணங்கள் பல. வசீகரமான ரூபம் கொண்ட கந்தப்பெருமான் கோவில் அமைப்பின் பாங்கு, அக்கோவிலில் அமைந்துள்ள இடத்தின் அழகு ஆகியவைகள் ஆகும். இதனால் தன் மனதை இங்கு பறிகொடுத்த அருணகிரியார் கந்தர் அலங்காரம் என்னும் தனது மற்றொரு நூலில் பின்வருமாறு கூறுகின்றார். இந்த திருச்செங்கோட்டு தேவனின் அழகை கண்டுகளித்து அவனை தொழ நான்முகக் கடவுளான பிரம்மா 4000 கண்களுடன் என்னை படைக்காமல் போனாரே. அருணகிரியார் இந்த தல பெருமானை போற்றி பல திருப்புகழ்கள் பாடியுள்ளார். அப்பெருமானிடமிருந்து ஒரு வரமும் பெற்றார். நீ எங்கே இருந்து கந்தா என்று என்னை விழித்து கூப்பிட்டாலும் யான் அங்கு உடனே வருவேன் அருணகிரி. திருச்செங்கோட்டு பெருமானின் பெருமை அத்தனை சிறந்தது. முருகப்பெருமான் தமிழ் மொழியை அளித்ததால் தமிழ் தெய்வம் என்று போற்றப்படுகிறார். ஆதலால் அவர் தமிழ் மொழியின் நான்கு வகைகளான கவிதைகளையும் ஆசுகவி, மதுரகவி, சித்திரகவி, வித்தாரக்கவி எனப்படும் நான்கு கவிதைகளும் இயற்றும் புலமையை தரவல்லவர் முருகப்பெருமான். ஆசுகவி என்றால் கொடுத்த பொருளை அடுத்த பொழுதில் பாடும் பாட்டு. மதுரகவி என்றால் இனிமையும் இசையும் பெருக பாடும் கவி. சித்திரக்கவி என்றால் சித்திரத்தில் அமைத்ததற்கு ஏற்ப பாடும் இறை கவி. வித்தாரக்கவி என்றால் விரிவாக பாடும் பிரபந்தம், செய்யுள் நூல் என்று பொருள். திருச்சிற்றம்பலம். முருகப்பெருமானின் திருவருள் உங்கள் வாழ்வில் பரிபூரணமாக நிறைந்திருக்கட்டும். இனி கந்தன் தருவார் எதிர்காலம்.